கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றோடு இரண்டரை ஜுசு ஓதப்பட்டிருக்கிறது. இன்று ஓதப்பட்ட வசனத்திலிருந்து ரப்பனா லா துஸிக் குலூபனா, இறைவா எங்களுடைய உள்ளத்தை நழுவச் செய்து விடாதே. பாத இஸ் ஹதைத்தனா, எங்களுக்கு நேர் வழி காட்டியதற்கு பின்பாக தவறான பாதையின்பால் எங்களுடைய உள்ளத்தை நழுவச் செய்து விடாதே என்பதாக வரக்கூடிய துவா. பொதுவாக அல்லாஹுடைய புறத்திலிருந்து நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ரெண்டு விதமான தொடர்பின் மூலமாக கிடைக்கும். ஒண்ணு என்ன அப்படின்னா, நபிமார்கள், நல்லோர்கள், அவுலியாக்கள், அல்லாஹுடைய இறைநேசர்களோடு நம்மளுடைய தோழமை ஏற்படுத்தி கொண்டால் அதன் மூலமாக நமக்கு நேர்வழி கிடைக்கும். நல்ல அமல்கள் செய்யக்கூடிய ஒரு உத்வேகம் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். இன்னொரு வழி இருக்குது, இது போன்ற ரமதான் அல்லது ஹஜ்ஜுடைய காலங்கள். ஒருத்தர் எஹராம் அணிவிச்சு ஹஜ்ஜுடைய கிரியை செய்யறதுக்காண்டி காபாவுக்கும் முஸ்தலிஃபாவுக்கும் அரஃபாவுக்கும் மினாவுக்கும் போக ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு எந்த விதமான பாவமான ஒரு எண்ணங்கள் உள்ளத்துல வர்றதில்லை. ஏன்னு சொன்னா அந்த இடம் முழுக்க நன்மைகளாலும் அமல்களாலும் அல்லாஹுடைய பொருத்தத்தாலும் நிரப்பப்பட்டு இருக்கிறது. அப்ப இந்த இரண்டு தருணங்களின் மூலமாக, இந்த இரண்டு வாய்ப்புகளின் மூலமாக மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நேர் வழி, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய சிந்தனையை தக்க வைப்பது, மௌத்து வரைக்கும் அதை நிரந்தரமாக ஆக்குவது என்பது மனித சமூகத்திற்கு மீது கடமையாக இருக்கிறது. முதலாவது என்ன? நபிமார்களுடைய தோழமை, நல்லோர்களோட இருக்கக்கூடிய தோழமையின் மூலமாக நேர்வழி கிடைக்கும். பனு ஹனீப் என்ற கோத்தரத்தாருடைய தலைவர் சமாமா பின் உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர் ஒரு கோத்தரத்தினுடைய தலைவராக இருக்கிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக அவரை கைதியாக அழைத்து வரப்பட்டது. மஸ்ஜிது நபவியில 3 நாட்கள் கட்டி வைக்கப்படுது. மஸ்ஜிது நபவியில 3 நாட்கள் கட்டி வைக்கப்படுது. முதலாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபர்கிட்ட போய் கேட்கிறாங்க, சமாமா, நீ ஏதாவது பிணையமாக உன்னுடைய கைதி இந்த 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 நிலையை விடுவிப்பதற்காக ஏதாவது பிணைய தொகை கொடுத்துட்ட அப்படின்னு சொன்னா நான் உன்னை விடுவிச்சிடுறேன், நீ போயிடலாம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுக்கு அந்த சுமாமா என்ற நபர் சொல்றாரு, உண்மையிலேயே என்கிட்ட பிணையமாக கொடுப்பதற்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. ஒருவேளை நீங்க என்னைய கொன்னுட்டீங்கன்னா, ஒருவேளை நீங்க என்ன கொண்டுட்டீங்கன்னா அதற்கு நான் முழுமையான முறையில தகுதியானவன், நான் கொல்லப்படுவதற்கு தகுதியான நபர். அல்லது நீங்க என்னைய மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் நன்றி விசுவாசமாக இருப்பேன், நன்றி உள்ள நபராக இருப்பேன் என்பதாக சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிடுறாங்க. ரெண்டாவது நாள் வராங்க நபி. சமாமா ஏதாவது இருக்குதா, ஏதாவது கொடுத்துன்னு சொன்னா உன்னைய நான் விடுவிச்சிடுறேன், நீ போயிடலாம். இப்ப ரெண்டாவது நாள் கேட்கும் பொழுது அந்த நபர் சொல்றாரு, என்கிட்ட பிணையமாக கொடுப்பதற்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை நீங்க என்னைய கொன்னுட்டீங்கன்னா நான் அதற்கு முழுமையான முறையில தகுதியானவன். அல்லது என்னை விடுவிச்சிட்டீங்க, விடுதலை பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். ரெண்டாவது நாள் அதே வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்றாவது நாள் வராங்க. மூன்றாவது நாளும் அதே கேள்வி கேட்கிறாங்க. அதே நபர் திருப்பி அதே வார்த்தையை தான் சொல்றார், என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நீங்க என்னைய கொன்னாலும் நான் அதற்கு முழு தகுதியானவன், என்னை விடுவித்தால், விடுதலை ஆக்கினால் நான் உங்களுக்கு நன்றி உள்ள அடியானாக நபராக இருப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 நாள் கழித்து சமாமா என்ற நபரை கட்டவிழ்த்து விடப்பட்டு விடுதலையாக ஆக்குறாங்க. அவர் நேரா போறாரு, மஸ்ஜித் நபவிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கிணறுல குளிக்கிறாரு. திருப்பி நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாரு, கையை தழுவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றதற்கு பின்பாக ஒரு வார்த்தை சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்திலேயே மிகவும் வெறுப்பான எனக்கு பிடிக்காத முகம் உங்களுடைய முகம்தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைய நாளிலிருந்து உலகத்திலேயே எனக்கு பிரியமான முகம் உங்களுடைய முகம்தான். உலகத்திலேயே நான் வெறுக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமுடைய மார்க்கம் தான். ஆனால் இன்றைய நாளிலிருந்து எனக்கு பிரியமான மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதாக அந்த நபர் சொன்ன வார்த்தை அவருடைய உள்ளத்திற்கு ஹிதாயத்து வர காரணம் என்ன, நேர்வழி வர காரணம் என்ன? நபியோடு இருந்த அந்த தோழமை. அதனால் அவருக்கு ஹிதாயத் ஏற்பட்டது. அதே போன்று நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு அல்லாஹ் வருடா வருடமும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறான், ரமலான் என்ற வாய்ப்பு. ரமலான்ல இயற்கையாகவே நம்ம அதிகமாக தொழணும்னு ஆசைப்படுறோம், அதிகமாக குர்ஆனை ஓதணும்னு ஆசைப்படுறோம், அதிகமாக சதக்காக்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். இதெல்லாம் ஏன், இதனுடைய சிந்தனை எதற்காக வருகிறது அப்படின்னு சொன்னா, இந்த நிலையை, இந்த சிந்தனையை மௌத்து வரைக்கும் தக்க வைக்கணும், மௌத்து வரைக்கும் தக்க வைக்கணும். ரமதான்ல மட்டும் நோன்பு இல்லை, ரமதான்ல மட்டும் தொழுகை இல்லை, ரமதான்ல மட்டும் குர்ஆன் இல்லை, ரமதான் அல்லாத மாதங்களிலும் இந்த மாதத்தில் செய்த அத்துணை அமல்களையும் நாம் தொடர்படியாக செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயத்திற்கு ஒரு உதாரணமாக ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. இந்த வார்த்தையை சொல்லி துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டுபவனே, சப்பித் கல்வி, என்னுடைய உள்ளத்தை ஸ்திரப்படுத்துவாயாக, அலா தீனிக்க, உன்னுடைய மார்க்கத்தின் விஷயத்தில், வதாத்திக்க, இந்த வார்த்தை எக்ஸ்ட்ரா வருது, சப்பித் கல்வி அலா தீனிக்க, உன்னுடைய மார்க்கத்தின் விஷயத்துல என்னுடைய உள்ளத்தை ஸ்திரப்படுத்துவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த வார்த்தையை கேட்ட உடனே நபிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இன்னல் கல்ப, நிச்சயமாக உள்ளம் என்பது இல்ல எத்தகல்லம், உள்ளம் புரட்டப்படுமா, உள்ளம் புரட்டப்படுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம், ஆம், உள்ளம் புரட்டப்படும். எப்பொழுது மனிதனை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்தானோ மனித சமூகத்தினுடைய எல்லா நபர்களுடைய உள்ளமும் அல்லாஹ் தன்னுடைய இரண்டு விரலுக்கு அடியில், இரண்டு விரலுக்கு மத்தியில் வைத்திருக்கிறான். வைன் ஷாஅ அகாமஹா, அவன் நாடினால் நேர்வழியின்பால் அந்த உள்ளத்தை ஸ்திரப்படுத்தி வைக்கிறான். வைன் ஷாஅ அஸாகஹா, அவன் நாடினால் நேர்வழியை விட்டும் அந்த உள்ளத்தை தவறச் செய்து விடுகிறான். அப்போ அதை முடிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரப்பனா, இறைவா, லா துஸி குலூபனா, என்னுடைய உள்ளத்தை நழுவ செய்து விடாதா, நழுவ செய்து விட்டு விடாதே. பாதை இது ஹதைத்தனா, எனக்கு நேர்வழி கிடைத்ததற்கு பின்பாக என்னுடைய உள்ளத்தை தவறான பாதையின்பால் நழுவ செய்து விடாதே என்பதாக துஆ செய்தார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நமக்கு இந்த ரமதானுடைய மாதத்தில் ஏற்படக்கூடிய நல்ல எண்ணங்கள், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய ஒரு புத்துணர்ச்சியான யோசனைகள், இது மௌத்து வரைக்கும் ரமதான் அல்லாத காலத்திலும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ரமதான் நமக்கு பாடமாக கற்பிக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானில் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் மௌத் வரைக்கும் செய்யக்கூடிய நல்ல நசீபை நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.